அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது செய்வினை கோளாறுகள், எதிரிகள் தொல்லை மற்றும் துஷ்ட சக்திகளை ஓட ஓட விரட்டியடிக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த முனீஸ்வரன் மந்திரம். உங்கள் வீடு மற்றும் தொழில் வியாபாரம் செய்யும் இடங்களில் துஷ்ட சக்திகள் ஏதேனும் இருந்தாலும் அல்லது உங்களுக்கு யாராவது செய்வினை வைத்திருந்தாலும் அதன் காரணமாக தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை ஏற்படும், லாபமின்மை, கடன் சுமை மற்றும் அக்கம் பக்கத்தினருடனும் உறவினர்களுடனும் பிரச்சனைகள் போன்றவை உண்டாகும். ஒரு சிலருக்கு குடும்பத்திற்கு உள்ளேயே பிரச்சனைகள் ஏற்பட்டு நிம்மதி இல்லாத நிலை உருவாகும். இந்த நிலை மாற செய்வினை கோளாறுகள், எதிரிகள் தொல்லை, துஷ்ட சக்திகளை விரட்டியடிக்க ஒரு வெள்ளிக்கிழமை நாளன்று பூஜை அறையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து முனீஸ்வரரை மனதில் நினைத்து கொண்டு பின்வரும் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஹம் ஜடா மகுடதராய உக்கர ரூபாய துஷ்ட மர்த்தனாய சத்ரு சம்ஹாரணாய ஜடா முனீஸ்வராய நமக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த முனீஸ்வரர் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்னால் போதும், வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகள் அனைத்தும் விலகி ஓடும். பில்லி, சூனியம், ஏவல் உள்ளிட்ட செய்வினை கோளாறுகள் நீங்கும். எதிரிகள் அனைவரும் அடங்கி போவார்கள். நன்றி, வணக்கம்.